வெள்ளிச்சந்தை அருகே சாலையில் பேசிக்கொண்டே மோட்டார் சைக்கிளை ஓட்டியதால் ஏற்பட்ட விபத்தில் வேளாண்மைத்துறை அதிகாரி பலி. kanyakumari மாவட்டம் வெள்ளிச்சந்தை அருகே உள்ள சரல் பகுதியைச் சேர்ந்தவர் வீனஸ் பால்துரை, வயது நாற்பத்தொன்பது. இவர் நெல்லை மாவட்டம் ராதாபுரத்தில் உதவி வேளாண்மை அலுவலராக வேலை பார்த்து வந்தார். இவரும் பெய்யோடு பகுதியைச் சேர்ந்த கண்ணன், வயது நாற்பத்தெட்டு என்பவரும் நண்பர்கள். கண்ணன் மேலசங்கரன்குழி அருகே உள்ள ஒரு தனியார் பள்ளியில் ஊழியராக வேலை பார்த்து வருகிறார். சம்பவத்தன்று வீனஸ் பால்துரை சரல் பகுதியில் உள்ள ஒரு ஆலய திருவிழாவில் கலந்து கொண்டார். பின்னர் சரலில் இருந்து பெய்யோடு நோக்கி மோட்டார் சைக்கிளில் புறப்பட்டார். அவருடன் நண்பரான கண்ணனும் மற்றொரு மோட்டார் சைக்கிளில் சென்று கொண்டிருந்தார். நண்பர்கள் இருவரும் அவரவர் மோட்டார் சைக்கிள்களை ஓட்டியபடி பேசிக்கொண்டே சென்றனர். அந்த சமயத்தில் எதிர்பாராத விதமாக கண்ணன் ஓட்டிய மோட்டார் சைக்கிள் நிலைதடுமாறி வீனஸ் பால்துரையின் வாகனத்தில் மோதியது. இதில் வீனஸ் பால்துரை மோட்டார் சைக்கிளுடன் கீழே விழுந்து படுகாயமடைந்தார். உடனே அவரை அக்கம் பக்கத்தினர் மீட்டு நாகர்கோவில் அருகே உள்ள ஒரு தனியார் ஆஸ்பத்திரியில் சிகிச்சைக்காக சேர்த்தனர். அங்கு சிகிச்சை பலனின்றி நேற்று காலையில் வீனஸ் பால்துரை பரிதாபமாக இறந்தார். பின்னர் வெள்ளிச்சந்தை போலீசார் பிணத்தை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக ஆசாரிபள்ளம் அரசு ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இதுகுறித்த புகாரின் பேரில் கண்ணன் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினர். விபத்தில் இறந்த வீனஸ் பால்துரைக்கு ஜெயா ஜாஸ்மின் என்ற மனைவியும் பதினேழு வயதில் ஒரு மகனும் பதினொன்று வயதில் ஒரு மகளும் உள்ளனர்.